நான் கிளம்புற நேரம் வந்துருச்சு. இப்போதானே வந்த, ஏன் அதுக்குள்ள போற? அடுத்த வருஷம் வரேன் இன்ஷா அல்லாஹ். நான் வருவேன், ஆனா நீ இருப்பியா இருந்தா தெரில. அதனால உன் ஈமான பத்திரமா பார்த்துக்கோ. வரேன், கொஞ்ச நாள் என் என் கூடவே இருந்துரு ப்ளீஸ். நான் உன்னை சும்மா விட்டுட்டு போல, நீ எப்படி வாழணும்னு உனக்கு நான் கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கேன்.
<laughs> நீ என்ன சொன்னாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நான் இருக்கேன்ல அவனை கெடுக்க.
பாரு, அவன் என்னை பார்த்து கிண்டல் பண்றான். நீ என்னை விட்டுட்டு போறதுனால தானே. இந்த இப்லீஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உனக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
<laughs> அப்படியே ஹேண்டில் பண்ணிட்டாலும்.
உன்னால இந்த முப்பது நோம்புல குரான் முடிக்க முடிஞ்சதில்ல, ஃபர்தோட சேர்த்து சுன்னத்தும் தொழுக முடிஞ்சதில்ல, நோன்பு திறந்துட்டு டயர்டா இருந்தாலும் இருபது ரக்கத்தை தொழுக முடிஞ்சதில்ல. அவன் கிட்ட என்னை தனியா விட்டுட்டு போவாத ப்ளீஸ், என் கூடவே இருந்துரு. நான் உன்னை விட்டு போனாலும் அல்லாஹ் உன் கூட தான் இருக்கான். நீ ரமதான்ல என்னென்ன அமல்கள் செஞ்சியோ அதெல்லாம் செய், கண்டினியூ பண்ணு. நான் வரேன்.
<laughs> கிழிச்ச ஃபர்லு தொழுகவே விட மாட்டேனே. ரமலான்ல ஓதுறது என்ன, தொழுகிறது என்ன, நோம்பு வைக்கிறது என்ன? மவனே மாட்டினடா. இனிமே பாரு ஏன் ஆட்டம்தான். <laughs> குரான் எடுத்த கை இனிமே ஃபோன்லேயே பிஸியா இருக்கும். நல்லவனா மாறலான்னு பார்க்கறியா? விட மாட்டேன்.
ரொம்ப ஆடாத. இனிமேல் டெய்லி நான் ஒரு ஜுசு இல்லைன்னா ரெண்டே நாச்சு நான் ஓதிடுவேன் இன்ஷா அல்லாஹ்.
<laughs> அதையும் பார்க்கத்தானே போறேன்.
ஃபர்லு மட்டும் இல்லை, சுன்னத்தும் சேர்த்து தொழுவேன். என்ன வேணாலும் பண்ணிக்கூட. ஷைத்தானுக்கு பச்சா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.